Welcome to Raaga Sangamam. Katpanaa swaram பாடுறது எப்படி என்ற தலைப்பின் கீழே ரெண்டாவது வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தேவதேவ கலையாமிதே என்ற அந்த கிருதியினுடைய பல்லவி பகுதிக்கு கல்பனா ஸ்வரம் எப்படி பாடுறது அப்படின்ற ஐடியாஸ் உங்களுக்கு தர தயாராக இருக்கு. இன்கேஸ் நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோனுடைய லிங்க் இருக்குது. அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவதேவ கலையாமிதே மாயாமாளவ கௌளை ராகம் பல்லவி அண்ட் சரணத்தில் நாங்கள் கல்பனா ஸ்வரம் பாடலாம். முதல்ல இந்த காணொலியில் பல்லவிக்கு எப்படி கல்பனா ஸ்வரம் பாடுறது அப்படின்ற ஐடியாஸ் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். பல்லவி சம எடுப்பு, சாவில் ஆரம்பிக்குது தேவ தேவ. ஸோ நாங்கள் அதனுடைய முதல் ஸ்வரம் நீ அல்லது சாவுக்கு அடுத்த ஸ்வரமான ரீல தான் நாங்கள் கல்பனா ஸ்வரத்தை முடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்பீட் முதல்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்பீட்ல அரையாவர்த்தனம். தேவ தேவ கலையாமிதே மாகரி தேவ தேவ கலையாமிதே கரிணி தேவ தேவ கலையாமிதே. அரை ஆவர்த்தனம் ரீல ஒன்று முடிச்சேன், நீல ஒன்று முடிச்சேன். இதே மாதிரி மூணு ஸ்வரம் அரை ஆவர்த்தனத்துக்கு வரும். ஸோ மூணு மூணு ஸ்வரமா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரீ அண்ட் நீல முடிகிற மாதிரி. இப்போ ஒரு ஆவர்த்தனம். தாபா மகரே தேவ தேவ கமகரே சானி தேவ தேவ தாபா மகரே தேவ தேவ தனி சானி தாபா ம தாபா மகரே தேவ. இது செகண்ட் ரெண்டாவர்த்தனம். தனி சானி தாப தாபா மகரே ரெண்டாவர்த்தனம். த த நி பா ப த மா ப ம மகரே தேவ தேவ. இது ரெண்டாவர்த்தனம். சரி சானி சானி த ப ம க ம ப த நி த ப ம க ம க ரே க ரே தேவ தேவ. இப்போ நாலாவர்த்தனம் பாடியிருக்கேன், இன்னொன்று பாடுறேன். த ப ம ப ப ம த ப ம க ம க ம ப ம க ரே க ரே ம க ரே க ரே தேவ நீ ச ரே க ம ப க ம ப த ம ப த நி ப த நீ ச ரே க ரே ச நி த நி ரே ச நி த ப த ச நி த ப ம க ப ம க ரே ச நி த ப. ஃபர்ஸ்ட் ஸ்பீட் நாங்கள் முடிக்கும்போது கொஞ்சம் லென்த்தியாக பாடிட்டு தான் முடிச்சுட்டு செகண்ட் ஸ்பீட் ஆரம்பிப்போம். ஸோ நான் இப்போ லென்த்தியாக ஒன்று பாடி முடிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்பீட் க ம க ரே க க க க ரே க ம க ரே ச நி ச ரே க ம ப ம ம க க ம ம ப ப க ம ப த ம ப த நி ப த நி ச ரி க ரி ச நி ச ரி ச ச ச ச நி ச ரி ச நி ச ரி ச நி க ரி ச நி த ப ம க ம ப க ம ப த நி ம ப த நி ச ப த நி ச ரி க ம க ரி ச நி த ப த ச ப ம ப ம ம க ரே க ரே தேவ தேவ. நான் பாடின இந்த ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நான் ஆல்ரெடி வீடியோ ஒன்ல சொன்ன மாதிரி எல்லா ஸ்வரங்களையும் ஆரம்பிச்சிருக்கேன். ரி க மா ப த எல்லா ஸ்வரத்துலையும் ஆரம்பிச்சிருக்கிறேன். இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எடுத்ததுமே இப்போ கீழே மத்தியமஸ்தாயி காந்தாரத்தில் ஸ்டார்ட் பண்ணி க ம க க ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்து மா பா தான்னு கிராஜுவலி தான் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. எடுத்ததுமே மத்தியமஸ்தாயி காந்தாரத்தில் ஆரம்பிச்சுட்டு மேலே சாகு போக மாட்டோம். நாங்கள் ராக ஆலாபனையில் எப்படி கீழே இருந்து கிராஜுவலி ஒவ்வொரு ஸ்வரமாக ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிறோமோ அதே ஃபார்மேட் தான் நாங்கள் கல்பனா ஸ்வரத்துலையும் பாடுவோம். எடுத்ததுமே இப்படி ஒரு பெரிய ஜம்ப் ஒன்று போட்டு மாவுலேருந்து சாகு போக மாட்டோம். மா பா தா நீ எல்லா ஸ்வரத்தையும் கவர் பண்ணி பண்ணி தான் நாங்கள் போவோம். இப்போ நான் திருப்பி பாடி காட்டுறேன், நீங்களே கவனிக்கக்கூடியதாக இருக்கும். ரீல ஆரம்பிக்கிறேன். ரீல ஆரம்பித்து காக்கு போய் காவுலேருந்து மாக்கு போய் மாவுலேருந்து பாக்கு. நீங்கள் பெருசாக பாடும்போது இதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அங்கே இங்கே ஸ்வரங்கள் மாறி மாறி பாடுறது வழக்கம் இல்லை. ரீல ஆரம்பிக்கிறேன். ஜஸ்ட் எக்ஸாம்பிள் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்றதுக்காக. தேவ ரே க ம க ரே க க க க ரே க ம க ரே ச நி நி ச ரே க ம க ம ம ம க ம ப த ப ப ப ப ம ப த ப ம க ம ப த த த த ப ம ப த நி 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 த ப ம க ம ப த நி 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 ச ரி ச நி ச ச ச ச ரி ச நி க ரி ச நி ச ரி ச நி த ரி ச நி த நி ச ரி க ம க ரி க க க ரி ம க ரி ச நி ச ம க ம க ரி ச நி க ரி ச நி ரே ச நி த நி ச ரி நி ச த நி ச நி த ப ம த ப த ம ப க ம ரே க ரே தேவ தேவ. கீழேருந்து மேலே போனேன், மேலேருந்து கீழே வந்து ரீலை முடிச்சேன். ரீலை ஆரம்பிச்சேன், ரீலை முடிச்சேன், தேவ தேவ வந்தாச்சு. ஓகே, இல்லை நீல முடிப்பீங்க. ரீலை ஆரம்பித்து ரீலை முடித்தேன், இல்லை ரீலை ஆரம்பித்து நீல முடிக்கணும். ஓகே, ஆனால் அந்த எண்டிங் மாற்றக்கூடாது. மேலே போனாலும் திருப்பி கீழே வந்து முடிப்பீங்க. இது ஃபர்ஸ்ட் ஸ்பீட். இப்போ செகண்ட் ஸ்பீட் பார்க்கலாம். அரை ஆவர்த்தனம், செகண்ட் ஸ்பீட். கமகரி சனி தேவ தேவ ப ம க ரி ச நி. அரை ஆவர்த்தனம் எப்படி ஆரம்பிப்பீங்க? தக்க திமி தக்க க ம க ரி ச நி தேவ தக்க திமி தக்க ப ம க ரி ச நி தேவ தக்க திமி தக்க த ப ம க ரி தேவ. இது அரை ஆவர்த்தனம். ஒரு ஆவர்த்தனம் தனி சனி த ப ம ப ம க ரி தேவ தே தனி சரி நி சனி த ப ம க ம க ரி தேவ தே த ப த ம ப க ம க ரி ம க ரி தேவ தேவ. ஒரு ஆவர்த்தனம். அடுத்து ரெண்டு ஆவர்த்தனம். கம ப த நி சரி ச நி த ப த நி ச நி த ப த ப ம க ரி தேவ தே ச நி க ரி ச நி ரி ச நி த ப த நி ச நி த ப ம ப ம க ரி தேவ தே த நி ச நி த ப ம ப த ப ம க ம த ம ப க ம ரி க ரி தேவ தேவ. மூன்று ஆவர்த்தனம் பார்க்கலாமா? தேவ கம ப ம க ரி ச நி ச ரி க ம ப த நி த ப ம க ம ப த நி ச ரி ச நி த நி த ப ம க ரி தேவ த நி ச ரி க ரி ச நி த ப த நி ச ரி நி ச ரி நி ச த நி ச த நி ப த நி ப த ம ப த ப ம க ம க ரி தேவ தேவ. அடுத்தது நாலாவர்த்தனம். தேவ கம க ரி ச நி ச ரி க ம க க க ரி க ம க ரி ச நி ச ரி க ம க ரி க ரி ச நி த நி ச ரி க க க க ரி க ம ம ம ம க ம ப த ப ம க ம க ரி தேவ த நி ச நி த ப த ப த நி த ப ம க ம ப த ப ம க ம க ரி ச நி ச ப ம க ம க த ப ம ப ம நி த ப ம த ப ம க ரி தேவ த ப ப ப. இப்போ நான் வந்து கீழேருந்து மேலே போகிறேன், மேலேருந்து கீழே வரேன். ஃபஸ்ட் வீடுக்கு செய்த மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்வரமாக நின்று பாடுறேன். ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த கரி சாணி தரி சாணி இதை பாடி முடிக்க போகிறேன். ஓகேயா, கவனிங்க. தேவ தேவ த ப ப ப த ப த ப ம ப ப ப ப ம ப த ப ம க ம ம ம க ம ப ம க ரி ச நி ச ரி க ம ப த ப ம க ம ப த ப ப ப ப ம ப த த த த ப ம க ரி ச ரி க ம ப த நி த த த த நி த த த த நி ச நி த ப ம க ரி க ம ப த நி த நி த ப ம க ம ப த நி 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 ச நி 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 ச நி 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 ச நி த ப ம க ம ப த நி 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 ச நி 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 ச ரி ச ரி ச நி த நி ச நி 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 ச ச ச ச ரி ரி ச ச ச ச நி நி ச ரி ரி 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 ச நி ச நி க ரி க ச ரி ச நி த நி ச ரி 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 ச ரி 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 ச நி த நி ச ரி க க க க ரி ச ரி க க ரி ச ரி க க க ரி ச ரி க க க ம க ரி ச ரி ரி க ரி ச சா நி சா ச நி ரி ரி நி க க ச ரி ரி நி சா நி ரி ச க ரி ச நி ரி ச நி த நி ச ரி க ரி ச நி த ரி ச நி த ப ச நி த ப ம த ப ம க ரி தேவ தேவ கலயாமி தே. ஸோ இந்த மாதிரி தான் நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி லென்த்தியாக பாடுவீங்க. பாடிட்டு இந்த கோர்வையை பாடி முடிப்பீங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஸ்பீட் தேவ தேவக்கு பாடுறதுக்கான சின்ன ஐடியாஸ். ஸோ இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு ஒரு சின்ன டெக்னிக் சொல்கிறேன். இதே ஸ்வர பகுதிகள், இதே மாதிரியான ஸ்வர பகுதிகள் ரூபகதாள கிருதி சாவல ஆரம்பிக்க வேண்டிய, அதாவது தேவதேவ சாவல ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ தேவ சமத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு உருப்படி, அதுவும் அந்த பகுதி சாவல சஜ்ஜத்துல ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னா இதே ஸ்வரங்கள் இதே மாதிரி நீங்க பாடிடலாம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ மனமிரங்காதா அப்படின்ற ஒரு கீர்த்தனை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. அதுல சரணம் பாடி பணிந்து பக்த ரூபகதாளம் பாடி பணிந்து சரி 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 ககமா சாவல ஆரம்பிக்குது. இதே ஸ்வரம் இதே ஸ்வரங்களை வந்து நீங்க அதுக்கும் பாடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்க ஆல்ரெடி படிச்ச எந்த கீர்த்தனம் ரூபக தாளத்துல மாயாமாளவ கவுளை ராகத்துல சஜ்ஜத்துல ஆரம்பிக்கிற சாகித்யம் சமத்துல ஆரம்பிக்கிற சாகித்யத்துக்கு இதே ஸ்வர பகுதிகள் நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராவான ஒரு டெக்னிக். ஸோ இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். தேவ தேவ கலையாமிதே பல்லவி பகுதிக்கு கல்பனா ஸ்வரம் எப்படி பாடுறது அப்படின்ற சின்ன ஐடியாஸ். இதையே தான் நீங்கள் பாடணுன்றது இல்லை, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுக்கு நான் லிரிக்ஸ் இதில் கொடுக்கல, ஏன்னா இதை நான் ஒன் டைமில் பாடுறதுனால இதனுடைய லிரிக்ஸ் நான் வீடியோ கொடுக்கல. பட் முடிஞ்ச வரைக்கும் நான் இதனுடைய லிரிக்ஸை பிடிஎஃபாக ரெடி பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ சாகித்ய ஸ்வரப்பகுதி தேவை அப்படின்னா இமெயில் பண்ணுங்கள். இமெயில் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு இதனுடைய ஸ்வரப்பகுதிகள் எழுதினபடி உங்களுக்கு அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.